என்னம்மா பூஜா ஒரு மாதிரியா இருக்க? பாஸ்போர்ட்ல இருந்த அந்த அட்ரஸ்ல போய் பாத்தியா?
எல்லாத்தையும் நான் அப்புறம் சொல்றேன் மாமா. பூஜாவை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நீங்க போங்க.
அதுவும் சரிதான். பூஜா, நீ வாமா, நம்மத்துக்கு போலாம்.
இல்லம்மா, நான் பரத் போர்ஷனுக்கே போறேன்.
சரி போங்க.
வக்கீல் சார் வணக்கம்.
ஓய், உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன் இந்த மாதிரி கூழ கும்பிடு போடாதேன்னு.
ஐயா, உங்களை பார்த்ததும் ஆட்டோமேட்டிக்கா கை ரெண்டும் மேல தூக்குதையா, முதுகு தானா வளையுதையா.
பெண்டை நிமித்தினா சரியா போடும். உட்காரு உட்காரு. ஆமா, அந்த காலி பண்ண சொன்ன அந்த விஷயம் என்னாச்சு?
ஐயா, காம்பவுண்ட்ல மொத்தம் 14 போர்ஷன்ஸ். அந்த 14 போர்ஷன்ஸ்ல 10 போர்ஷன்ஸ்ல குடியிருக்கிறவங்க 25 வருஷத்துக்கு மேல குடியிருக்கிறாங்க. 2 போர்ஷன்ஸ்ல புதுசா வந்திருக்கிறாங்க. அதுல அந்த ஆட்டோ ஓட்டுற பரத் ஒருத்தன். இன்னும் 2 போர்ஷன்ஸ் இடிஞ்சு விடுகிற மாதிரி இருக்கையா. எவனும் குடி வரலையா.
சரி, மேட்ருக்கு வாயா.
மேட்டர் என்னய்யா மேட்டரு? மீட்டர் போட்டா மேட்டரு.
ஆ,
வெறுங்கைய வீசிக்கிட்டு போய் காலி பண்ணுனா காலி பண்ணுவாங்களா? சில்லறைய அடிச்சு வீசினோம்னா ஆட்டோமேட்டிக்கா நடக்கும், பெட்டராகவும் இருக்கும். 12 போர்ஷன்ஸ்ல 10 போர்ஷன்காரங்களுக்கு பைசா கொடுத்தோம்னா தான் நடக்கும்.
எவ்வளையா கொடுக்கணும்?
ஐயா, உங்களுக்கு தெரியாதா? நீங்க எவ்வளோ பெரிய லாயர். நான் பச்சா.
இந்த வாய் மட்டும் இல்லைன்னா நீ அவ்வளோதான்யா. சரி, ஆளுக்கு 2 கொடுத்தா போறோம்ல.
என்னய்யா ரொம்ப சீப்பா சொல்றீங்க? 20 வருஷம் குடியிருந்தவங்கள 2000 ரூபாய் கொடுத்தா போவாங்களா ஐயா?
அட பாவி மனுஷா, நான் 2ன்னது 2 லட்சம் யா. ஆள் ஆளுக்கு 2 லட்சம்,
ஆ, பெட்டர் பெட்டர்.
மொத்தம் 20 லட்சம் தரேன். இதை பார், எல்லாருக்கிட்டையும் கரெக்டா காலி பண்றோம் அப்படின்னு எழுதி வாங்கிக்க.
சரிங்க ஐயா.
ஆ, உட்கார், பணம் கொண்டுற.
பணம் கொண்டு வர்றேன்னு உள்ள போறான். 20 லட்சம். ஒருவேளை நோட்டு கிட்டு அடிப்பானோ? அடிச்சாலும் அடிப்பான். நம்மள அடிக்காம இருந்தான்னா போதும். எமகாத கண்டா சாமி.
இந்தாயா பணம்.
ஐயா, பாக்ஸ்ல உள்ளது அவ்வளவும் ஒயிட் தானையா?
<laughs> Black and white. போயா.
சரியா.
ஏ ஐயா வந்துட்டாரா, வாடா.
இன்னையோட ஆந்திராக்காரன் கான்ட்ராக்ட் கேன்சல். அவன் ரெஜிஸ்டர் பண்றேன்னு சொன்ன லாஸ்ட் டேட்டு இன்னைக்கு தான். அவன் செய்யல. ஆகவே அங்க ஒரு 20 lakhs, இங்க ஒரு 20 lakhs, ரெண்டும் சேர்ந்தா 40 lakhs. <laughs> லாபம் லாபம் லாபம். ஆனா அந்த 40 lakhsக்கு ஒரு வேலை வந்திருக்கு.
என்ன வேலைங்க ஐயா?
ஏய், பணத்துக்கு என்ன வேலை வந்திருக்குன்னு கேட்டா உன் வேலை காலின்னு அப்பவே சொல்லியிருக்கிறேன்.
ஐயா மன்னிச்சிருங்க ஐயா.
சரி, எல்லாரும் வீட்டுக்கு வந்து சேருங்க.
சரிங்க.
நான் கிளம்புறேன்.
சரிங்கய்யா.
இந்த பூஜாவை சிங்கப்பூர் அனுப்பி வைக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? இப்பதாம்மா மனசுக்கு சந்தோஷமா இருக்கு.
எனக்கும் தான் மாமி. ஒருவேளை பூஜாவோட சொந்தக்காரங்க சிங்கப்பூர்ல இருந்து அவாலாண்ட பூஜாவை விட்டுட்டு வந்திருந்தா எனக்கும் கஷ்டமா தான் இருந்திருக்கும்.
இங்க பாரு உமா, நல்லவா நினைக்கிறதான் கடவுளும் நினைப்பாருங்கிறது நம்ம விஷயத்துல உண்மையாயிடுத்து.
இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு சின்ன வருத்தம் இருக்கு மாமி.
என்னம்மா, பூஜா திரும்பி வந்தது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் தானே? இதுல என்ன சின்ன வருத்தம் பெரிய வருத்தம்னு
இல்ல மாமி, பூஜாவோட கடந்த கால வாழ்க்கையை நினைக்கும் போது
நினைக்கும் போதுன்னு தயங்குற? அப்படி என்னதான் நடந்தது சொல்லு.
யார்கிட்ட சொல்லலைனாலும் உங்ககிட்ட கண்டிப்பா சொல்லணும் மாமி. ஏன்னா இன்னமும் பூஜாவை நீங்க ஒரு அம்மா மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
பூஜா மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமா.
சரி, சிங்கப்பூர்ல என்ன நடந்தது சொல்லு.
சிங்கப்பூர்ல ஏர்போர்ட்ல இருந்து இறங்குன உடனே பூஜா ஒரு மாதிரி ஆயிட்டாங்க மாமி.
ஒரு மாதிரினா?
திடீர்னு தலை வலிக்குதுன்னாங்க, தலை சுத்துதுன்னாங்க. கெஸ்ட் ஹவுஸ்க்கு போறதுக்குள்ளேயே ஒரு மாதிரி பிரம்ம பிடிச்ச மாதிரி ஆயிட்டாங்க.
ஓ,
கெஸ்ட் ஹவுஸை பார்த்த உடனே இதை நான் ஏற்கனவே பார்த்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்த இன்சார்ஜ் கூட பூஜாவை ஏற்கனவே பார்த்திருக்கேன்னு சொன்னாரு.
அப்புறம் என்ன நடந்தது சொல்லு. ஏதோ த்ரில்லர் படம் பாக்குற மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அப்புறம்?
எப்படியோ எல்லாம் முடிஞ்சு பூஜா திரும்ப என் கூடயே வந்துட்டாங்க.
இனிமே பூஜாவை தேடிண்டு யாரும் வரமாட்டா. அது ஒண்ணு போறோம், மத்ததெல்லாம் பகவான் பாத்துப்பார். நீ வா.
என்ன பூஜா, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? எனக்கு புரியுது, எதுவுமே தெரியாத வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா எல்லாம் தெரிஞ்ச பிறகு, அதுவும் நமக்கு சொந்தம்னு யாருமே இல்லைங்கிறது தெரிஞ்ச பிறகு மனசு கண்டிப்பா சங்கடப்பட தான் செய்யும்.
எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை பரத். ஆரம்பத்துல இருந்தே யாரும் இல்லைன்னு நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். நான் எவ்வளோ மறுத்தும் எவ்வளோ சொல்லியும் நீங்க எல்லாருமா சேர்ந்து தான் கன்வின்ஸ் பண்ணி என்னை சிங்கப்பூருக்கு அமுச்சு வச்சீங்க. இப்ப என்னாச்சு? நான் சொன்னது தானே உண்மை? சரி, ஏன் பரத் ஃபியூச்சர்ல ஏதாவது நடந்துடுமோன்னு பயந்து என்ன அமுச்சு வச்சீங்களா?
பூஜா, சினிமாக்காரனுக்கு வாழ்க்கையே பிரச்சனை தான். இதுல புதுசா பிரச்சனை வரும் அவன் என்ன பயப்பட போறான்? நான் சொல்றது உங்களுக்கு வேடிக்கையா கூட இருக்கும். மிலிட்ரிக்காரங்க கூட சில சமயத்துல பயப்படுவாங்க. ஆனா சினிமாக்காரங்க பயப்படவே மாட்டாங்க. எதுக்கும் துணிஞ்சவங்க சினிமாக்காரங்க. நான் என்னதான் உங்களுக்கு இப்ப பாதுகாப்பு இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு உண்மையான பாதுகாப்புங்கிறது அவங்க அப்பா அம்மா கிட்ட தான்.
அந்த அரவணைப்பு ஒரு பொண்ணுக்கு கண்டிப்பா கிடைக்கணும். அதுதான் நிரந்தரம். அது உங்களுக்கு கிடைக்கணுங்கிற காரணத்துக்காக தான் நான் உங்களை சிங்கப்பூருக்கு அனுப்பிச்சுச்சேனே தவிர மற்றபடி நீங்க சொல்ற மாதிரி பிரச்சனை வரும்னு பயந்தெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அதான் இப்போ இல்லைன்னு ஆயிடுச்சு. அதுக்காக நான் ஏங்கவும் இல்லை பரத். இப்ப நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கையே எனக்கு நிறைவா இருக்கு. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இது நிலைச்சு இருந்தா அதுவே போதும். நான் பழையபடி முதியோர் இல்லத்துக்கு வேலைக்கு போலான்னு இருக்கேன்.
என்ன பூஜா சொல்றீங்க? பழையபடி முதியோர் இல்லத்துக்கு வேலைக்கு போக போறீங்களா?
ஆமா, அதுல என்ன தப்பு இருக்கு?
கமான் பூஜா, முதல்ல நீங்க யாருன்னு தெரியாம இருந்துச்சு. ஆனா இப்போ பூஜா, நீங்க ஸ்டேட்ஸ்ல மேனேஜ்மெண்ட் ஸ்டடிஸ் படிச்சிருக்கீங்க, மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கீங்க. உங்க குவாலிஃபிகேஷனுக்கும் ஸ்டேட்டஸுக்கும் போயும் போய் முதியோர் இல்லத்துலயா?
பரத், நான் படிச்ச படிப்புக்காக வேலைக்கு போகணுன்றதை விட எனக்கு பிடிச்ச வேலைக்கு போகணும்னு நினைக்கிறேன். இது தப்பா?
எது பிடிச்ச வேலை? முதியோர் இல்லத்துல போய் ஆயா வேலை பார்க்கறதா?
என்ன ஆயா வேலைன்னு இவ்வளவு கேவலமா சொல்றீங்க?
நோ, இல்ல பூஜா, நீங்க இந்த முதியோர் இல்லத்துக்கு வேலைக்கு போறதை என்னால அலோவ் பண்ண முடியாது. இங்க பாருங்க, நான் உங்களை போக விட மாட்டேன்.
நீங்க யார் என்ன அனுமதிக்கிறதுக்கு?